அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாளை பார்த்தீங்கன்னா ஜனவரி 29ஆம் தேதி தை மாத வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி புத்ராந்த ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி நாளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் கூடுதலாக 5 பொருட்களை தானம் அளிப்பது உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உண்டாகும். வீட்டில் பார்த்தீங்கன்னா வறுமை நிலை நிற்குங்க, பணத்துக்கு கஷ்டமே வராதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஏகாதசியில எந்த முறையில வழிபடலாம், விரதம் இருக்கக்கூடிய முறை என்ன, இந்த நாளை வீட்டு பூஜையில எந்த மாதிரியான தீபம் ஏற்றி வழிபட்டா விஷ்ணுவும் மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனையாக இருக்கா, நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னா சுப காரியத்தில் தடையாக இருக்குதா, குழந்தை பாக்கியம் இல்லையா, ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். 2027ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில தை மாத ஏகாதசி வர இருக்கு. அப்படி இந்த தை மாத வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசிக்கு தான் புத்ராத ஏகாதசின்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் அளிக்கக்கூடிய ஏகாதசி நாளுங்க. இந்த நாளில் மகாவிஷ்ணுவிற்கு ரொம்பவே விருப்பமான நாளாகவும் அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள் இந்த நாளை நீங்கள் விரதம் இருந்து ஸ்ரீமன் நாராயணனை வழிபட்டா நிச்சயம் புத்திர பாக்கியம் உண்டாகும். இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து கடைபிடித்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தான தோஷம் நீங்கி புத்திர பாக்கியம் உண்டுங்க. குழந்தைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் விரதம் இருந்தால் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியமும் அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக மாறும். நீங்கள் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு செல்வம் நிச்சயம் வேண்டும்னு சொல்லுவோம், அது குழந்தை செல்வம் தாங்க. அப்படிப்பட்ட குழந்தை செல்வத்தை தரக்கூடிய விரதம் தான் இந்த புத்ராந்த ஏகாதசி. இந்த நாளை பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபடுவதால் உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. நாளை பார்த்தீங்கன்னா தம்பதியருக்கு சந்ததி பிரச்சனை இருந்தாலோ அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னாலோ மனைவி மற்றும் கணவர் இருவருமே ஒன்றாக விரதம் இருந்துதான் விஷ்ணுவை ஒன்றாக இந்த நாளை வழிபடுங்க. பத்ராவதி நாட்டு அரசனுமே பார்த்தீங்கன்னா கேதுமான் புத்ராத ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து தான் புத்திர பேறு பெற்றதாகவும் சொல்லப்படுது. அதனால ஏகாதசி திதி பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 4:38 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் 1:56 வரை இருக்குது. அதனால இந்த ஏகாதசி என்று விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் அதிகாலை எழுந்து குளிச்சு பெருமாளுடைய கோவிலுக்கு சென்றோ இல்லையா வீட்டிலேயே பெருமாளை வந்து நீங்கள் வழிபடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு படத்திற்கு புதிய அகல் விளக்குல நெய் ஊற்றி திரி போட்டு அதில் ஒரு துளசி இலையை போட்டு தீபம் ஏற்றணும். பின் தீபத்திற்கு எதிராக அமர்ந்து கண்களை மூடி மனதுக்குள்ளே நீங்க ஓம் ஸ்ரீங் கிரீம் கிளிங் ஸ்ரீம் லக்ஷ்மி நாராயண நமக, இல்லைனா லக்ஷ்மி நாராயண நமக, ஓம் நமோ நாராயண எனும் மந்திரத்தை 21 முறை உச்சரித்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவும் லட்சுமியும் ஒரு சேர வழிபடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா மந்திரம் முடிந்த உடனே உங்கள் கைகளை கூப்பி மகாவிஷ்ணுவே என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் தடைகளையும் நீக்கி ராஜ யோகத்தையும் செல்வ செழிப்பையும் மன அமைதியும் தரல வேண்டும்னு மனதார நீங்கள் வேண்டிட்டு விளக்கு அணைந்த பிறகு அந்த துளசி இலையை எடுத்து உங்கள் பணப்பையில பத்திரமாக எடுத்து வச்சுட்டு இந்த துளசி இலை உங்கள் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிச்சயம் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருங்க. அதனால் விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலை எழுந்து குளித்துட்டு பெருமாள் படத்திற்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வைத்து மனதார நாராயணனுடைய மந்திரத்தை 21 முறை சொல்லி தினமும் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதுமே மனதார பெருமாளுடைய நினைவில் இருந்து இந்த நாளில் பகல்லையும் உறங்கக்கூடாது, இரவும் உறங்கக்கூடாது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா துவாதசி என்று காலை எழுந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். ஏகாதசி என்று விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபடுவதால தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதோடு பெற்ற குழந்தைகளுடைய எதிர்காலமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையுங்க. மேலும் தீராத கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். செல்வ செழிப்பு வாழ்க்கையில உண்டாகும், மன அமைதி உண்டுங்க. மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வழிபடும்போது மகாலட்சுமியும் வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன் உண்டுங்க. இந்த நாளில் ஏகாதசியில மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு இன்னொரு வழிபாட்டு முறை என்னன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, இந்த நாளில் பெருமாளை வழிபடுவதோடு அவரோடு சேர்ந்து செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியும் வழிபட்டா பெருமாளின் அருளால் நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெருமாளை தன்னை வணங்க வரக்கூடிய பக்தர்களுடைய பாவ புண்ணியங்களை ஆராய்ஞ்சி அவங்களுடைய பக்தி நம்பிக்கையே ஏற்பதான் அருள் செய்வார். ஆனால் மகாலட்சுமி தாய் பார்த்தீங்கன்னா உள்ளம் கொண்டவங்க, தனது பிள்ளையின் மனம் வாடுவதை எப்போதுமே பொறுக்க மாட்டாங்க. உடனடியாக அருளை வழங்கும்படி பெருமாளிடம் பக்தர்களுக்காக பேசுவாங்களாம். அதனால பெருமாளுக்குரிய இந்த ஏகாதசினால மகாலட்சுமி தாயாரே மனதார எளிமையான இந்த முறையில வழிபட்டா மகாலட்சுமி அருளும் பெருமாளின் அருளும் சேர்ந்தே கிடைக்குங்க. அதனால ஏகாதசி என்று குளிக்கும் போதே நீங்க தண்ணீர்ல 2 துளசி இலைகளை போட்டு அந்த தண்ணீரை எடுத்து தலையில ஊற்றும் போதே கோவிந்தா கோவிந்தா என்னும் நாமத்தை சொல்லியபடி ஊற்ற வேண்டுங்க. இப்படி செய்வதால உங்களை பிடித்த பீடை விலகிடும், லட்சுமி தேவியினுடைய அருள் உண்டாகும். இதனால வீட்லையும் வாழ்க்கையிலும் லட்சுமி கடாட்சம் நிச்சயம் நிலைத்திருக்குங்க. அதே போல ஏகாதசியில விரதம் இருந்தாலும் முழு உபவாசமாக விரதம் இருக்க முடியலைன்னா ஏகாதசினால பெருமாளை போற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் விஷ்ணு காயத்ரி மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். இது மகாலட்சுமியினுடைய மனதை மகிழ செய்யும். இப்படி செய்தாலே நம்ம வாழ்க்கையில செல்வம், அமைதி, நல்ல ஆரோக்கியத்தையும் நிச்சயம் அந்த தாய் அளிப்பா.
இது தவிர ஏகாதசி நாளில் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தாம்பாளத்தில் துளசி இலைகளை பரப்பி வச்சு அதன் மத்தியில் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு வழிபடுங்க. துளசி இலைகளை கிடைக்கலைன்னா வாசனை நிறைந்த மலர்களை நீங்கள் பரப்பி அதன் மீது இந்த தீபத்தை ஏற்றலாம். பிறகு துளசி இலை, நெய் தீபம், வாசனையான மலர், நாராயண நாமம் இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு விஷயங்க. இந்த மங்கள பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து வைத்து இந்த ஏகாதசி நாளில் விளக்கேற்றி வழிபடும் போது மகாலட்சுமியினுடைய அருள் உண்டாகும். வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து சுத்தம் லட்சுமி அஷ்டோந்திரம் மந்திரங்களை சொல்லி வழிபட்டிங்கன்னா மகாலட்சுமியின் அருள் உண்டுங்க. அதே போல் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படுது. இதனால ஏகாதசினால பெருமாளுக்கு நெல்லிக்காய் படைத்து வழிபடுவதோ நெல்லி மரத்திற்கு தண்ணீர் விட்டு பூஜை செய்வதும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இல்லை துளசி மாடம் வைத்திருப்பவங்க இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிறிய அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வைத்து 3 முறை வலம் வந்து வழிபடுவது மகாலட்சுமியினுடைய மனதை குளிர செய்யுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வில்வ மரத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றி பூஜை செய்து வழிபட்டாலும் மகாலட்சுமியினுடைய அருள் உண்டு. இந்த நாளில் தானமாக அளிக்க வேண்டிய 5 பொருட்கள் என்னன்னா எள் தாங்க. தை மாதத்துல எள்ளுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ஏன்னா ஜெய ஏகாதசி என்று எள்ளை தானம் செய்வது உங்க பாவத்தை போக்கி பித்ருக்களுடைய ஆசையை பெற்று தருங்க. இது வீட்டில் பொருளாதார தடைகளை நீக்க உதவியாக அமையும். சனி பகவானுக்குரிய தானியமாக இருப்பதால சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெய் தான். சுத்தமான பசு நெய்யை தானம் செய்தீங்கன்னா கோவிலுக்கு விளக்கேற்ற நெய்யை தானம் அளிப்பதும் லட்சுமி தேவியினுடைய அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இது உங்க வாழ்க்கையில வறுமையை விரட்டி சுபிட்சத்தை உண்டாக்கும். அடுத்தபடியாக தானியங்கள் தான். பசிப்பவங்களுக்கு இந்த நாளில் அரிசி இல்லைன்னா பிற தானியங்களை தானமாக அளிப்பது புண்ணியத்தை உங்களுக்கு தேடித்தரும். அன்னதானம் செய்தீங்கன்னா பெருமாளுடைய அருளால உங்க வீட்டில் எப்போதுமே உணவுக்கு பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்குங்க. அடுத்தது மஞ்சள் நிற ஆடைகள் தான். பெருமாளுக்குன்னு மிகவும் பிடித்தமான நிறம் தாங்க இந்த மஞ்சள். இந்த மஞ்சள் நிறத்திலான ஆடைகளை ஏழைகளுக்கோ இல்லைன்னா பிராமணர்களுக்கு தானமாக அளிப்பது உங்களுக்கு ஜாதகத்துல குரு பகவானின் நிலையை வலுப்படுத்தும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபத்தையும் வெற்றியும் தருங்க. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா வெல்லம் மற்றும் பழங்கள் தான். இனிப்பு பொருட்கள் இல்லைன்னா பருவகால பழங்களை கூட தானமாக அளிப்பது குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாக்கும். இது உங்க வாழ்க்கையில இனிமையை சேர்ப்பதோடு தடைப்பட்ட பண வரவுகளையும் சீராக்கும். வாழ்க்கையில மாற்றத்தை தருவதோடு மட்டும் இல்லைங்க, வெள்ளம் கரைவது போல துன்பங்களும் கஷ்டங்களும் அனைத்து உங்க வாழ்க்கையில கரைந்திடும். இந்த தானங்களை தவறாம இந்த ஏகாதசி திதி என்று இல்லைன்னா அதற்கு அடுத்த நாளான துவாதசி என்று செய்வது முழுமையான பலனை பெற்று தருங்க. மன தூய்மையோடு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய சிறு தானமும் பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில உண்டாக்கும். பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி என்று பெருமாள் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலையை சாற்றி வழிபட்டா இன்னும் சிறப்பான பலன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.